வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி வானிலை அறிக்கை. தற்போதைய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இலங்கைக்கு தென்கிழக்கே அமைந்துள்ளது. இது வரும் மணி நேரங்களில் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையை ஒட்டி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்கள் நாளை மாலை முதல் மழை அதிகரிக்க தொடங்கும். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஒரு கனமழையாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டெல்டா மற்றும் வட இலங்கையை ஒட்டி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தொடர் மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி வாக்கில். இதன் காரணமாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை நம்ம சேனல் மூலியமாக விடுக்கப்படுகிறது. இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறி இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் அது மேலும் புதுச்சேரி அருகே நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வட இலங்கை டெல்டா மாவட்டங்கள் அதன் அருகே தொடர்ந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தொடர் மழை கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை மீண்டும் ஒரு விடுக்கப்படுகிறது. இந்த சுழற்சியானது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த சுழற்சியானது சுழன்று கொண்டிருக்கிறது அல்லவா? இது வந்து மேற்கே நகன்று நகன்று இலங்கையை ஒட்டி ஒரு இரண்டு நாட்களுக்குள் நகன்று நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக உள் மாவட்டங்களில் மழை தீவிரமடையக்கூடும். ஏன்னா இது தமிழக கடற்கரை ஒட்டி வந்தாலே உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களின் வழியாக காற்று ஊடுருவி கடலோர மாவட்டங்கள் ஃபஸ்ட்டு மழையை கொடுத்து அடுத்து உள் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையில் ஒரு குழப்பம். வானிலை மாற்றங்களில் இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இப்பயே மாறி மாறி ஒன்று வடக்கே செல்லும் மாதிரியும் ஒன்று தமிழகத்தை ஒட்டி வர மாதிரி காமிச்சு கொண்டிருக்காங்க. வானிலையில் பெரிய குழப்பம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கொடுத்துட்டால் செல்லும் போல் தெரிகிறது. ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு நல்ல மழை. ஏன்னா இது தமிழக கடற்கரை ஒட்டி வந்து தான் விலகினால் தமிழக கடற்கரை ஒட்டி வந்து தான் விலகும் போல் தெரிகிறது. இதன் காரணம் மழை மழை அதிகமாக இருக்கும், காற்று இருக்காது. ஏன்னு கேட்டால் அது புயலாக மாறப்போவதில்லை. தற்போதைய நிலவரப்படி புயலாக மாறப்போவதில்லை. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிதான் செல்லும் போல் தெரிகிறது.
எனவே புயல் அச்சம் வேண்டாம், மழை அச்சம் உண்டு. ஏண்டா ஒரே நேரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் ஒரே இடத்தில் கொட்டும் பொழுது அங்கே நீர் தேங்கும். அதே தொடர்ச்சியாக ஒரு இரண்டு நாட்கள் தொடரும் பொழுது ஒரு இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்தால் அந்த இடத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். அதனால தான் அனைத்து மாவட்டங்களுமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் கனமழை அளவு மழை இருக்கும் என்பதால் அந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை தேவையில்லை. கடலோர மாவட்டங்கள் முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஒரு ரெட் அலர்ட் விடுக்கும் அளவுக்கு மழை இருக்கும் போல் தெரிகிறது. இந்த மழை வந்து இருபத்தி எட்டா இருபத்தி ஆறாம் தேதி நல்ல நல்லாக தொடங்கி ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வரைக்கும் வாக்கில் முடியும் போல் தெரிகிறது. அடுத்த சுற்று மழையாக மூன்றாம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சி உருவாகி அதுவும் தமிழகத்தை நோக்கி நகரும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து ஒரு பதினஞ்சு பத்து நாட்களுக்கு தொடர் மழையாக இருக்கும் போல் தெரிகிறது. விட்டு விட்டு ஒரு சின்ன கேப் இருக்கும். இந்த சுற்று மழை முடிந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டு மீண்டும் மழை தொடங்கி அது ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் மழை தொடங்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக டிசம்பர் முதல் வாரம் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழையை கொடுக்கும் போல் தெரிகிறது. இதனால் அனைத்து மக்களும் மழை இல்லை என்று கவலை வேண்டாம். அடுத்தடுத்து மழை இருக்கிறது. இந்த இரண்டு சுற்று மழையிலே ஓரளவுக்கு நம்ம மழையை பெற்றுடலாம். இந்த சுற்று மழை அடுத்த ஒரு சுற்று வருகிறது. அந்த சுற்று மழையில நம்மளுக்கு ஓரளவுக்கு மழை பெற்றுவிடும். குறிப்பாக எங்கள் மாவட்டத்தை சொல்லலையே, அங்கே மழை பெய்யுமா எங்கே மழை பெய்யுமா கேட்காதீங்க. அனைத்து மாவட்டங்களுமே இந்த சுற்று மழை இருக்கும். ஏண்டா இது கரை கடந்து உள்ளே சென்றால் உள் மாவட்டம் வழியாக காற்றை ஈர்த்து நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. எனவே அனைத்து மாவட்டங்களும் மழை இருக்கும். ஒரு நல்லாக நீடித்து நின்று மழை பெய்யும் போல் தெரிகிறது இந்த சுற்று மழை. ஒரு இரண்டு நாட்கள் நம்ம அருகே நின்றிருந்தாலும் இந்த இரண்டு மூன்று நாட்கள் நின்றாலும் இந்த மூன்று நாட்கள் முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யக்கூடும். அதீத மழை பொழிவு டெல்டா கடலோர மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. தென் கடலோர மாவட்டங்கள் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு கனமழை மழை இருக்கும். ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கூட விட வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஏழா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில். மற்ற தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை கனமழை அளவு இருக்கும். வட மாவட்டங்கள் தான் அதிக மழை பெறும் போல் தெரிகிறது. உள் மாவட்டங்களும் சரி, கடலோர மாவட்டங்கள் சரி, டெல்டா மாவட்டங்களும் சரி, திருச்சி வரை முன்னேறி நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. கொங்கு மண்டலத்திலும் மேற்கு காற்றை ஈர்த்து அங்கே மழை பொழியும். ஒரு கனமழை அளவு மழை பொழியும் போல் தெரிகிறது. எனவே இது அருகே நம்ம அருகே வரட்டும், நாளை வந்துவிடும், நம்ம அருகே வந்துவிடும், நம்ம அருகே வரட்டும். அது எந்த அளவுக்கு ஒரு தீவிர மழையை கொண்டு வரும்போது பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம இன்னும் தெளிவாக பேசலாம். அதாவது அடுத்து மாலை அறிக்கையில் இந்த டீட்டெயில் வந்து எப்படின்னா இன்னும் மாற்றத்திற்கு உட்பட்டது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம தெளிவான ஒரு வீடியோ கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.